ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா வீட்டு பால் காய்ச்சி தான் வந்திருக்கோம். ஃபேஸ் கொஞ்சம் ஒன்றுமே தெரியல, நான் அப்படியே உங்கள் வீட்டை காட்டுறேன் பாருங்கள். ஸோ நைட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. மீனா எல்லாம் அப்படின்ட்டு அழகாக லைட்டிங்லாம் செட் பண்ணி வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்ம வந்து சாமிக்கு தேவையான பொருள், அந்த நாளைக்கு வந்து பால் காய்ச்சி தேவையான விஷயம்லாம் பார்க்கலாமா?
ஹிரண்யகர்ப்ப சர்வத்யம் ஹேமவீரியம் விபாவதோ அனந்த புண்ணியபலதம் அதச்சாந்திம்.
இது வந்து பால் காய்ச்சிக்கு முத நாள் நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஸ்து பூஜை வந்து ஐயர் வந்து பண்ணுவாங்க. தேவையான அந்த செங்கல்லாம் முத நாளே எடுத்து வச்சு பால் காய்ச்சி தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சு வாஸ்து பூஜை வந்து பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டோட ஹோம் டூர் வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து இந்த வீடியோலேயே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வீடு வந்து ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வேளையில் நடைபெறக்கூடிய எங்களது இல்லத்தினுடைய சகலவித வாஸ்து தோஷங்களையும் சல்ய தோஷம்
ம் ஆமாண்ணா.
ஆ ஓகே, நீட்டாக நீட்டாக ஒன்றும் இல்லை. ஆ ஆ
கொடுத்தா நான் சீக்கிரமே வீடியோ
ம் மகேஷ மகேஷ தடவை விட்டுருந்தா இல்லை ஃபுல்லாக எல்லாம்.
நீ பாப்பா ஒருத்தப்பா
தூங்க போயிட்டானா. அண்ட் முத நாள் வந்து வாஸ்து பூஜை வந்து பண்ணிட்டு அடுத்த நாளைக்கு வந்து பால் காய்ச்சி காலைல ஏர்லி மார்னிங் பால் காய்ச்சிருவாங்கல்ல. ஸோ அதுக்கு மனையில் உட்காரத்துக்கு போகிறதுக்கான ட்ரெஸ்ஸை வந்து முன்னாலே வந்து கொடுத்துருவாங்க.
கதலீபலானி தாம்பூலானி மகாநவேத்யோ நிவேதயாமி வேதாந்திர ஆனந்தயம் சம
ஸோ நைட்டு வந்து பால் காய்ச்சிக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சு ரொம்ப லேட்டாக தான் வந்து தூங்கவே வந்து போனோம். தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் சடனாக வந்து இப்போ தான் தூங்கின மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு வந்து முழிப்பு வந்துருச்சு. ஸோ வந்து காலைல வந்து பால் காய்ச்சி ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிட்டு சாமி வந்து ஓமம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயர்.
கணபதே நம வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எல்லா காரியங்களும் சரியாக விநாயகர் பெருமான வேண்டிக்கணும். மகாகணபதே அநேக கோடி பிரார்த்தனா பூஜாங்க சமர்ப்பயாமி. அந்தரேஷ மகாபாக சம்பதே காரியே ஜனபதே ருக்தே ஜெயம் தேகிமம் பிரபோ கணேசவர்ண ரூபாஜ கணேசாய நமோ நமः. சத்மத்மதேவர வரத
சர்வஜனமே சமானே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிரீம் தேவர வரத.
சர்வஜனமே சமானே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதேவர வரத.
சர்வஜனமே சமானே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதேவர வரத.
சர்வஜனமே சமானே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதேவர வரத.
சர்வஜனமே சமானே ஸ்வாஹா.
ஓம் ஊத்துங்க, எல்லாத்தையும் ஊற்றுங்க. ஆளுக்கு நீங்க அவங்க முதல் ஊற்றுங்க.
வாங்க, அவங்க எல்லாம் ஊற்றுவாங்க. கொஞ்சம் ஊத்து பாத்தீங்க, கொஞ்சம் நிறைய ஊற்றிடுங்க.
ஊற்றுங்க, நீங்கள் நல்லா ஊற்றுங்க.
ஆ,
நீங்களும்
நீங்க ஊத்துங்க அவருங்க.
வள்ளி வாங்க இலக்கியா புவனேஸ்வர்.
நீ ஊத்துக்கோ.
ஆ
மாமா பாப்பா
இங்க வை பாப்பா.
நெருப்பு இது பண்ணணும், ஆமாம், அக்னேஸ்வரன் பண்ணணும்.
வை. ம்.
ஆ ஊத்துறேன் அப்படியே.
லைட்ரு தான் லைட்ரு இன்னைக்கு.
வரட்டும் வரட்டும். ஆமா ஆமா, வரட்டும் வருமா, வரட்டுமா, பொங்கட்டுமா? ஆமா ஆமா, பொங்கட்டுமா? ஏய் பொங்கு பொங்கட்டும். ஆ பொங்கிடுச்சு. இப்போ வா. இத
வள்ளி நீ தினேஷ் நீனு போடு.
ஹரஹர நம பார்வதி பததே என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பூஸ்வாஹா ஓத்வாஹா சுமத்வாஹா.
இங்கிட்டு பாரு.
சூப்பரா இருக்கு.
ஏன் அப்படியே திரும்ப
ஓகே ஓகே.
நோட்டமெல்லாம்
பா மூச்சு வாங்குப்பா. தினேஷ் தெரியுதா? ஏர்போர்ட் தெரியுதா மேல?
இவன் அன்னைக்கு மேலே ஏறி அதுல உட்காந்துக்கிட்டான் பேரன் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்துச்சால.
ஸ்டார்ட் ஆகல, ஆகும்.
அதான் கழுத்துல போடாம அவன் கழுத்துல போடுறான். அதான்
அதனால அவன் கொஞ்ச நேரத்துக்கு தானே போடுறான், நீ போட்டு.
முடிய போகுது, போடு.
அது இன்னும் கொஞ்சம் நேரம் அது இது களையறதுக்கு.
சாதனா ஒரு அஞ்சு நிமிஷம் போடு.
கலசெல்லாம் வச்சுடு.
வைமா எல்லாத்தையும்.
எப்படி எதிர இருக்குது? அது இப்படிதான் இருக்கும். கல்யாணத்தை என்ன பண்ணும்?
பேரு அவளையும் சேர்த்துடு, அப்படியே மூணு பேரும்
கல்யாணத்தில்
அதை எடு.
சேர்ந்து நின்ன மாதிரி ஏறி ஒன்னே
வீடியோ தான் கதை நான் எடுக்கிறேன், இருடி வர்றேன்.
மகாபாரதியம் ராமேஸ்வரோவே சிரவணோ ததா குபேராரவே சிரவணாஜா ஆரா.
ஃபைனலாக வந்து சூப்பராக பால் காய்ச்சி முடிச்சாச்சு. பால் காய்ச்சினதுக்கப்புறம் மேலே வந்து அந்த தீர்த்தம் வந்து அப்படியே தெளிச்சிட்டே வருவாங்க. ஸோ அது வந்து தெளிச்சதுக்கப்புறம் கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் ஏர்லி மார்னிங் அந்த ஒரு five thirty to six o'clock டைமில் அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாக எல்லோ இஷாக சூப்பராக இருந்துச்சு.
எங்க மாமா ரிஷானு?
இருடா.
வாடா நெத்திய காமிக்கிறேன். மாமா கூப்பிட்டு நீ வச்சு.
ஸோ நல்லபடியாக வந்து அண்ணா அன்னைக்கு ஆராத்திலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. ஸோ ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொருத்தங்களாம் கெஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து House டூர் வந்து, அதாவது ஹோம் டூர் வந்து ஃபுல்லாக வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபோன் பை ஒன்று அப்படியே போகலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டியில் வந்து அழகாக கதவு கொடுத்து உள்ளே வந்து ஒரு போர்ட்டிகோல் மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து காரிடர் மாதிரி போகும். ஸோ உள்ளே வந்து போனீங்க அப்படின்னா ஹாலு. ஹால் வந்து நல்லா பெரிய ஹாலுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி செம்மையாக இருந்துச்சு ஹாலு. இங்கே மாடிப்படி, இது சைடு, இது வந்து சாமி ரூம், கிச்சன், இது utility area, dining table area, கண்ணி, ஓகேவா? அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த வாஷ் மிஷின் ஏரியா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரூமு, கூடவே வந்து அட்டாச் பாத்ரூமு. ரூம் எல்லாம் வந்து குட்டி குட்டிலாம் இல்லைங்க, நல்லா பெரிய பெரிய ரூமு. எல்லா ரூம் பார்க்கும்போது மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வந்து அண்ணா போட்டிருந்தாங்க. அண்ட் அப்படியே ரூமுக்கு வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் ஏரியா, அப்புறம் வந்து எய்த்தாப்பில் சாமி ரூமு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனு. எல்லா பெண்களுக்கும் கிச்சன் தானே மெயின் வந்து பெருசாக இருக்கணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏற்ற மாதிரி நல்லா பெருசாக, அது முக்கியமான விஷயம். எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லா லாவெண்டர் ஷேடில், ஸோ எதார்த்தமாக போட்டாங்க, அது எனக்கு பிடிச்ச கலர் ஆயிடுச்சு. நல்லா லாவெண்டர் ஷேடில் உள்ளே வந்து குட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க ஸ்பேஸ். நம்ம வந்து இந்த அரிசி பருப்பு அதெல்லாம் வைக்கணும்னா அழகாக அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்ல. எப்போவுமே வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேயே அடியிலே வந்து கேபினெட்லேயே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உங்களுக்கு வந்து காட்டல, ஏன்னா மாடிப்படி வந்து வெளியிலேருந்து போனால உங்களுக்கு வந்து மேல் மாடி காட்டுறேன், மொட்டை மாடி.
அந்த டெரஸில் வந்து உங்களுக்கு வந்து செம்மையாக கிளைமேட் இருக்கும். சுற்றி பார்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கேயும் வந்து டெரஸ்லேயும் ஒரு ரூம் இருக்குது. ரூம் ப்ளஸ் ஒரு attach bathroom, Indian toilet room plus ஒரு அட்டாச் பாத்ரூம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமே எங்கள் அண்ணனோட டெரஸ் தான். சூப்பராக இருக்குங்க. மேலே வந்து அவங்களுக்கு வந்து டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ நான் வர மாடிப்படி பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய மாடிப்படி. வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க, வெளியிலையும் வச்சுருக்காங்க. இங்கே பால்கனி தான் செம்மையாக இருக்கும் அந்த வியூ. இங்கே ஒன்று இருக்கா, இது வந்து மேலேருந்து இறங்கி வர சைடு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் தான் வந்து வீடு. எனக்கு பிடிச்ச மாதிரி கிளாஸில் வந்து அழகாக பால்கனி இருக்கும். இங்கேயும் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து வாக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஸ்டெப்ஸ் வழியாக வரேன் பாருங்கள். இங்கே நல்லா ஒரு பெரிய கேட் வச்சுருப்பாங்க. இங்கே ரெண்டு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூம், இது ஸ்டடி ரூமு.
இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இது வந்து பெட்ரூம். இது கொஞ்சம் நீங்கள் அங்கே நைட்டு ஸ்டே பண்ணனால கொஞ்சம் கசமுசன்னு இருக்கும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஹாலு. ஹாலுக்கு அந்த பக்கமும் ஒரு பால்கனி, இந்த பக்கமும் ஒரு பால்கனி. இந்த இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி இந்த இடங்க வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்குல, அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இது சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். கீழே வந்து லிக்விட்லாம் செட் பண்ணி அழகாக வச்சுக்கலாம். இதுவும் ஒரு பால்கனி. நம்ம இங்கே ஏதாவது பர்த்டே பார்ட்டிலாம் பண்ணுறோம், இல்லை ரிசப்ஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னா அழகாக இங்கேயே வந்து பந்தல் போடாமே இங்கேயே வந்து சாப்பாடெலாம் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே மாடிப்படியை போகிறது போகலாமா? இது ஹால். இது கொல்லை பக்கம். இங்கே நிறைய செடியெலாம் வைக்கணும் ஃப்யூச்சரில். ஓகே வசதினா உங்களுக்கு எப்படி காட்டுறேன், ஜூமில் காட்டாமல். டன்.
எனக்கு இது பண்ண தெரியாதே. ஏ இங்க வா கலா. ஏ டச் பண்ணு. ஏ வாயா போட்டோ எடு.
என்னடியா பொங்க வைக்க சொன்னா வைக்க மாட்டாங்களா? நாத்தனார் தான் வைக்கணுமா? எனக்கு கை வலிக்குது.
அதனால தான் நாத்திரா நாத்திரான்னு ஒன்னே இழுத்து போட்டான்.
அவெல்லாம் வச்சு வச்சாச்சு. அப்படி இருந்தம்மா
ஃபஸ்ட்டு பானையில் தண்ணியை ஊற்றணும்.
அந்த பொண்ணு தான் கேமரா ஆன் பண்ணாம எடுத்த பொண்ணு. சூப்பரா இருந்துச்சு தெரியுமா வியூ பாயிண்ட்டு. எல்லாம் போச்சு, வியூ பாயிண்ட்லாம் இதாயிடுச்சு. அந்த பொண்ணு தாங்க என்னோட கேமரா வந்து ஆனே பண்ணல. பேர் இலக்கியா, தெரியாம பண்ணிட்டாங்களாம்.
அண்ட் பால்லாம் நல்லபடியாக காய்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஜஸ்வி குட்டி, கன்வி குட்டி, மாமா எல்லாத்தையும் ரெடி பண்ணி மறுபடியும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வேறு ட்ரெஸ் போட்டு வந்தாச்சு.
ஓகே, அப்படியே இருங்க. ஸ்ட்ரைட்டா எல்லாம் கேமரா பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க,
புதுமனை புகுவிழா Jasvika Media அடு
wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஸ்ட்ரைட்டா கேமரா பாருங்க. இங்க பாருங்க எல்லாம்.
கன கனவு வீடு திட்டத்தில் இரண்டாவது வீடு. சாப்பிட்டீங்களா? நீ அவன் அவன் நேரம் சாப்பாடு உட்காண்டாங்க சாப்பிட.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
கண்ணி கை பிடிச்சி போடு.
அண்ட் எங்கள் எல்லாரோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது.
கடைசி கண்ணி அழகா இருக்கா? அதான் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் கூட உட்காந்து சாப்பிட்றீங்க எப்படி?
பொதுவாக இந்த ட்ரெஸ் போடும்போது ரொம்ப பயந்தேன், ஜஸ்வி கண்ணி ரெண்டு பேரும் குத்துன்னு சொல்லுவாங்களோன்னு. கண்வி போட்டுக்குவா, ஜஸ்வி தான் சொல்லிகிட்டே இருப்பா. இந்த வாட்டி அவளுமே வந்து சமத்தா சூப்பராக போட்டுக்கிட்டா. ஷால் மாதிரி அட்டாச் பண்ணால சாரி மாதிரி இருக்குமா அப்படின்னு போட்டுக்கிட்டா.
ஸ்மைல் பண்ண நீ வேணாம், நீ நார்மலா கேமரா மட்டும் பாரு, மாமாவோட கேமரா மட்டும்.
அண்ட் நல்லபடியாக வந்து ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. அண்ட் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ணியாச்சு. அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.